ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, சூப்பரான breakfast ரெசிபியும் lunch ரெசிபியும் என்னென்ன நான் வீட்டில் சமையல் பண்ணேன்றது தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க இன்றைக்கி நம்ம சமையல் என்னென்னு பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான நல்ல நல்ல வீடியோஸ் ரெகுலராக நான் அப்லோட் பண்ணுவேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் சுலபமாக ஈஸியாக செய்யக்கூடிய ரெசிபிஸ்லாம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மார்னிங் சமைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நான் முன்னாடி நாள் நைட்டே இந்த பச்சை பயிரை நல்லா கழுவிட்டு உப்பு போட்டு ஊற வச்சுக்கிட்டேன். மறுநாள் காலையில் மீடியம் ஃப்ளேமில் நாலு விசில் வச்சு இறக்கிட்டோன்னா நமக்கு பச்சை பயிறு சூப்பராக ரெடி ஆயிரும். கூடவே பின்னாடி சாப்பாட்டுக்கு அரிசிக்கு தண்ணி வச்சுட்டேன். ரைஸுக்கு அரிசி கழுவி வச்சுருக்கேன். நல்லா ரைஸும் கொஞ்சம் நேரம் ஊறிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி வந்து நான் என்ன சமைக்கலான்னு பிளான் பண்ணியிருந்தேன்னா, சாம்பாரும் தொட்டுக்க வந்து உருளைக்கிழங்கு ஃப்ரையும் பண்ணலான்னு நினச்சேன். ஃபஸ்ட்டு நம்ம உருளைக்கிழங்கை கட் பண்ணி வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் சாம்பாருக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணலான்ட்டு உருளைக்கிழங்கை ஃபஸ்ட்டு பீல் பண்ணிக்கிட்டேன். பீல் பண்ணிவிட்டு உருளைக்கிழங்கை நம்ம பீல் பண்ணதுக்கப்புறம் உடனே வெட்டிட்டு அதுக்கப்புறம் தண்ணிக்குள்ளே எப்பயுமே சேர்க்கக்கூடாது. எந்த காயாக இருந்தாலும் நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து காயை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் வெட்டணும். வெட்டிட்டு குட்டி குட்டியாக காய்கள் எல்லாம் வெட்டினதுக்கப்புறமா நம்ம தண்ணிக்குள்ளே சேர்த்துட்டோன்னா அந்த காயோட உயிர் சத்துக்கள் எல்லாமே போயிடும். காயோட சத்துக்கள் வந்து முழுமையாக நமக்கு கிடைக்காது. அதனால எப்பயுமே நம்ம வந்து கழுவிட்டு தான் வெட்டணும். இந்த மாதிரி நான் வந்து இன்றைக்கி பெரிய பெரிய சைஸில் தான் உருளைக்கிழங்க கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் எந்த மாதிரி விருப்பப்படுறீங்களோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. காயை நல்லா கட் பண்ணிவிட்டு இதை அப்படியே வந்து ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். பவுலில் சேர்த்துட்டு காய் வேகிறதுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவைப்படுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. உருளைக்கிழங்குக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு எல்லாமே சேர்த்துட்டு நல்லா இதை ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டவ்வில் வச்சுக்கலாம். பச்சை பயிர் வச்சுருந்தோம்ல, அது வந்து சூப்பராக நாலு விசில் விட் வந்து ரெடி ஆயிடுச்சு. அதை எடுத்து இறக்கி வச்சுட்டு அதே இடத்துல உருளைக்கிழங்க வச்சுட்டேன். அந்த குக்கரை கழுவிட்டு அந்த குக்கர்லேயே இப்போ சாம்பாருக்கு துவரம்பருப்பும் சேர்த்து நல்லா ரெண்டு முறை கழுவிட்டு அதில் தண்ணியும் சேர்த்துக்கிட்டு நாலுலேருந்து அஞ்சு பூண்டு பல், ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்து கூடவே ரெண்டு தக்காளி, நாலு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன் தோல் உரித்து. இந்த சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டு இப்போ வந்து இதை வந்து ஸ்டவ்வில் வச்சிடலாம். இந்த கேப்புக்குள்ளேயே நமக்கு உருளைக்கிழங்கும் அங்கே வந்து சூப்பராக கொதிச்சு ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சம் பெரிய சைஸாக போட்டதுனால நான் வந்து ரெண்டு கொதி வர வரைக்கும் கொதிக்க வச்சேன். இப்போ பாருங்கள் உருளைக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. உருளைக்கிழங்கு எடுத்துகிட்டு இப்போ வந்து சாம்பாருக்கு தேவையான பருப்பை இங்கே வேக வச்சிடலாம். இப்போ சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு காயை வந்து வேக வைக்கிறதுக்காக தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி வந்து லைட்டாக சூடாகட்டும். இந்த கேப்பில் வந்து நம்ம வந்து உருளைக்கிழங்கை வந்து ரெடி பண்ணிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி பேனில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானவுடனே கடுகு, இடித்த ரெண்டு பூண்டு பல், கொஞ்சம் கறிவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயத்தூள், நம்ம வந்து வேக வச்சு வடித்து வச்சுருந்தோம்ல அந்த உருளைக்கிழங்கு எல்லாத்தையுமே சேர்த்து இதை வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் சும்மா அப்படியே இதில் வந்து கலந்து விடுங்க. கலந்து விட்டதுக்கப்புறமா வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூளில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். நல்லா பெரிய டேபிள் ஸ்பூனாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துக்கிட்டு ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த உருளைக்கிழங்குக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்து இதை நல்லா இதை வந்து பரட்டி விடலாம். மீடியம் ஃப்ளேமில் பத்து நிமிஷம் வச்சிங்கன்னா சூப்பராக நல்லா ரெடியாகி வந்துடும். இது ரெடி ஆகட்டும். இப்போ வந்து இந்த ரெடி ஆகிறதுக்குள்ளே இந்த கேப்பில் நான் சாம்பாருக்கு தேவையான அளவு காயெல்லாம் சேர்த்துருக்கேன். நாலு காய் சேர்த்துருக்கேன். கேரட், பீன்ஸ், அவரைக்காய், முருங்கைக்காய் சேர்த்துருக்கேன். காயெல்லாம் நல்லா வேகட்டும். பாருங்கள், இந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உருளைக்கிழங்கு நல்லா ஃப்ரை ஆகி நல்லா செவந்து வந்திருக்கு. இந்த மாதிரி நாலா பக்கமும் உருளைக்கிழங்கு நல்லா செவந்து வரணும். அப்படி செவந்து வந்தால் தான் நீங்கள் வந்து சாம்பாரோடு சேர்த்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். சாதமும் ரெடி ஆயிடுச்சு. சாதத்தை அந்த பக்கம் நான் வடிச்சிட்டேன், ஒரு ஓரமாக இருக்குது. பாருங்கள், உருளைக்கிழங்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு உருளைக்கிழங்கு. இப்போ வந்து சாம்பாருக்கு பருப்பும் ரெடி ஆயிடுச்சு. பருப்பை என்ன பண்ணேன்னா மசிச்சுக்கிட்டேன். மசிச்சுட்டு ஒரு வடை சட்டியில் சேர்த்துட்டு ஏற்கனவே வேக வச்சுருந்தாலும் அந்த காய் எல்லாத்தையுமே இந்த பருப்பு கூடயே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிட்டேன். கலந்து விட்டுட்டு நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் இருக்குல்ல, அதில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துக்கிட்டு நம்ம இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏற்கனவே காய்க்கு பருப்புக்கு எல்லாத்துக்குமே நம்ம உப்பு சேர்த்துருக்கோம். அதனால் உங்களுக்கு உப்பு தேவைப்பட்டால் மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம், இல்லைன்னா தேவைப்படாது. சேர்த்துட்டு நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கொதிச்சு வரட்டும். ஒரு கொதி கொதிச்சதுக்கப்புறமாவே நம்ம வந்து இதில் மாங்காய் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி புளி சேர்க்கலை, மாங்காய் சேர்க்குறதுனால புளி சேர்க்காம விட்டுட்டேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா புளி சேர்க்கலாம். புளி சேர்க்காம வச்சா கூட இந்த சாம்பார் சூப்பராக இருக்கும். பாருங்கள், கொதி வந்துருச்சு. மாங்காய்லாம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். மாங்காவை சேர்த்துட்டு கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு கொஞ்சம் மூடி போட்டு வச்சிங்கன்னா அஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே சூப்பராக ரெடி ஆயிரும். நல்லா ரெடி ஆனதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சிடலாம். இப்போ வந்து நான் வந்து இந்த சாம்பாருக்கு வந்து தாளிக்க போகிறேன். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி பேனில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானவுடனே கடுகு, குட்டி குட்டியாக நறுக்குன சின்ன வெங்காயம் ஒரு ஆறு போட்டிருக்கேன். கொஞ்சமாக கறிவேப்பிலை, ஒரு வரமிளகா சேர்த்து இதை நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த கேப்லேயே நான் வந்து காலையில் breakfast டுக்கு வந்து ராகி இட்லி தான் செய்கிறேன். இந்த ரி இட்லி வந்து நான் வந்து உங்களுக்கு எப்படி நான் மாவு அரைச்சேன்றதை வந்து போஸ்ட் பண்ணுறேன். இப்போ வந்து மாவுலாம் சேர்த்துட்டு வர்றதுக்குள்ளே நமக்கு வெங்காயமும் நல்லா வதங்கி வந்திருக்கு. இதில் வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இதில் வந்து கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இதை அப்படியே சாம்பாரில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிங்கன்னா சுவையான சாம்பார் தயாராகிடும். பாருங்கள், சாம்பார் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. நமக்கு இட்லியுமே சூப்பராக தயாராகிடுச்சு. இட்லி எடுத்து வச்சுட்டேன், கொஞ்ச நேரம் ஆற விட்டு அதுக்கப்புறமா எடுத்துக்கலான்ட்டு. இப்போ வந்து நமக்கு வந்து எல்லாமே தயாராகிடுச்சு. கா மத்தியானம் சாப்பிட்றதுக்கு வந்து சுட சுட சாதம், கூடவே வந்து சூப்பரான நல்ல ஒரு சூப்பரான காரசாரமான உருளைக்கிழங்கு, இந்த உருளைக்கிழங்குக்கு ஏற்ற மாதிரி மாங்காய், முருங்கைக்காய், கேரட், பீன்ஸ், அவரைக்காய் எல்லாம் போட்டு வச்ச சூப்பரான சாம்பார். இதை விட வேறு என்ன பெஸ்ட்டாக வேணும் சொல்லுங்கள். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஏதாவது எக்ஸ்ட்ரா சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா ஒரு அப்பளத்தை பொரிச்சு வச்சு வச்சுக்கிட்டிங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும் இதோட காம்பினேஷனாக. இன்றைக்கி நம்மளோட வீட்டில் இவ்வளோ தான் செஞ்சுருந்தோம். நம்ம காலையில் breakfast டுக்கு என்னெல்லாம் சாப்பிட போகிறோன்றதை நான் இப்போ வந்து உங்களுக்கு பிளேட்டில் பரிமாறி காட்டுறேன். அதுக்கு வந்து காலையிலே நம்ம வந்து கொஞ்சமாக பச்சை பயிர் பண்ணியிருந்தோம்ல, அதிலேருந்து கொஞ்சமாக எடுத்துக்கிட்டேன். ரெண்டு இட்லி நான் வந்து இந்த பிளேட்டில் வச்சுக்கிட்டு கொஞ்சமாக சாம்பார் வச்சுருக்கேன். ஹெல்த்தியாக ஒரு breakfast சூப்பராக முடிஞ்சிச்சு. லஞ்சுக்கு என்னென்ன பண்ணியிருந்தேன்னு ஏற்கனவே நான் வந்து உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். ஒயிட் ரைஸ், அதுக்கு தொட்டுக்கிட்டு சாப்பிடக்கூடியதுக்கு சூப்பரான உருளைக்கிழங்கு, கொஞ்சம் முட்டை மட்டும் பண்ணியிருந்தேன், அப்புறம் சாம்பார். அவ்வளோதாங்க நம்ம இன்றைக்கி காலையில் வேலை பார்த்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைக்கு வேறு ஒரு வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன்.